ஆசைன்றது பொருள் மீது ஆசை, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, மூ ஆசை இருக்குதல்ல. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து சொல்லப்பட்டது அதுதான் ஆசைன்னா அதுதான். இப்போ வந்து அதெல்லாம் கொஞ்சம் ஞானியாக போகணுன்றதுக்காக அதெல்லாம் விடணுன்னே சொல்லலை. அதில் பற்று இல்லாமல் இரு. நீ இப்போ வீட்டில் தான் இருக்கிறோம், வீட்டில் வந்து பற்று இல்லாத இரு, அது போதும் அப்படின்றது தான். எப்படி அப்படின்னா அதில் வந்து சொல்கிறார், விவகார வேலையெல்லாம் சமாதி என்றால் விகற்பமாகாதோ. அதாவது ஒரு நூல், அது வந்து என்ன, எந்த நூலுன்னா வேதாந்தத்திலேயே தலை சிறந்த ஒரு நூல் அது. எனக்கு கொஞ்சம் வயசாகி போச்சுனால மறதி அதிகமாக வருது, சரிதா? ஞாபக சக்தி வரல. எவ்வளோ தண்ணிப்பட்ட பாடமாக இருந்தால் கூட டக்குன்னு எடுத்து வரலை. அவருக்கு தான் இருப்பார், எங்கிட்ட மாணவராக இருந்தார் இருப்பார், அவருக்கு நல்லா வருது. காரணம் அவருக்கு கொஞ்சம் இறைவனுடைய அந்த நினைவு ஆற்றல் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க.
அப்படியல்ல, அகவை வித்தியாசம்.
ஆமாம்,
அகவை வித்தியாசம்
அதுதான் ஆகவே வித்தியாசம் ஒன்று.
உண்டு.
அதுதான் விவகார வேலையெல்லாம் சமாதி என்றார். அப்போது நீங்கள் சொல்கிற விவகார வேலையெல்லாம் வந்து வந்து இறைவனை நினைக்கணும் போகணும் அப்படின்னு நினச்சிருந்தாக்கா எங்கள் குடும்பம்னு இருக்குது எப்படி அப்படின்னார். அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படி நினைக்கிறது? அதுக்கு ஒரு உபாயம் சொல்கிறார். ஏன்னா நான் அது கொஞ்சம் கரடு முரடானது, நான் கொஞ்சம் சொன்னால் அது கொஞ்சம் விகற்பமாக நீங்கள் நினைப்பீங்கன்றதுனால அது ஒரு பாட்டை சொல்லிட்டோம்னாக்கா பிரச்சனையே கிடையாது. அவர் சொன்னார், நான் தப்பிச்சுக்குவேன். இதில் போட்டிருக்கிறது அவர் தான் நாராயண தேசிகர். இது வந்து 23 போனமா அதுக்கு முன்னே போட்டேன், போன வருஷமும் போட்டிருக்கேன். இதில் என்ன வந்து என்னக்கா, பாட்டுக்கு ஞானம் என்றால் என்ன எடுத்த உடனே அதுதான் ஆன்மாவின் நற்சொருவமே ஆகும். ஆன்மா இருக்குது பாருங்க, நம்முடைய ஆன்மா நற்சொருவம் எது? அழுக்கு இல்லாமல் இருக்கிறது. முதல் முதல் வந்தது ஆன்மா, தூய்மையான ஆன்மா, புரியுதா? அது இறைவன் வேறு, sivan வேறு இல்லை, இறைவன் வேறு ஆன்மா வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான். அழுக்குப்படுவது தான் பிரிஞ்சுது.
தெரியுதா? ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம் உவந்து சிவந்த மணவாளர் என் எதிரே நின்றார். Vallalar பாடுறார், தனிப்பாடல் இருக்கும். அப்படியே நெட்டையில் இருக்கிறார், பெருமான் வந்து நிற்கிறார். பெருமான் வந்தோடனே என்ன செய்வீங்க? நம்ம என்ன செய்வோம்? எழுந்தார். எழுந்திருப்பதென்னே ஆங்காரம் ஒழி என்றார். ஏன் எழுந்துகிற? அப்போ உன்கிட்ட ஆங்காரம் இருக்குது, ஒழி என்றார். ஒழித்தனன் அப்போது நான் தானோ அவர்தானோ அறிஞ்சலம் தோழி. அதுதான் வேறுபடுத்தி காமிக்குது. தெரியுதா? அவ்வளோ அழகாக பாடியிருக்கார். அதுதான் சொல்கிறார். ஈனம் என்றால் என்ன? நாம ரூபமாய் தோற்றும் இவ்வுலகை உண்மை என்று நண்பும் உன் நினைப்பாகும். அதுதான் உண்மை நினச்சிங்கிறோம். இது உண்மை, இந்த உலகம் உண்மை, நீங்களெல்லாம் உண்மை. இதுக்கு முன்ன ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்ன வந்தவங்களாம் இல்லை, அப்போ பார்த்தவங்களாம் இல்லை, எங்கே ஒன்று ரெண்டு இருக்கலாம், இல்லையே. ஏன் எல்லாம் பொய்த்தோற்றம், எல்லாம் போகக்கூடியது. அதனால் அதுதான் உண்மை நம்ம நினச்சிங்கிறோம். அதுதான் ஈனம்னு சொல்கிறார். மானம் என்றால் என்ன? நான் ஞான சொருவி, எனக்கோர் அஞ்ஞானம் இல்லை என்று வேதம் சொல்வதை அனுபவமாய் அறிந்து கொள்வது. நான் ஞான சொருவி, நான்ன்றது அங்கே அபிமானம் வந்துடுது. எனக்கோர் அஞ்ஞானமும் இல்லை என்று வேதம் சொல்வதை அனுபவமாய் அறிந்து கொள்வது அப்படின்னா, வேதம் வந்து இது வந்து ஞானம் பெற்றவர்கள் சொல்லக்கூடியது. நான் ஞான சொரூபி, எனக்கு ஒரு அஞ்ஞானம் எதுவுமே இல்லைன்ட்டார். வேதம் சொல்வதை அனுபவமாய் கொள்வது. வேதம் என்ன சொல்லுதோ, வேதம் எப்படி வந்தது? அறிவின் முனைவன் கண்ட நூலே முதல் நூலாகுன்ட்டார். அதுக்கு அடுத்து வர்றவங்கெல்லாம் உபனிஷத்து வந்தது. உபனிஷத்துனாக்கா உங்கள் அந்த நெறியில் இருக்கிறவங்க தெரியும். உபனிஷத்திலிருந்து வேதாந்தம் வந்தது, வேதாந்தத்திலிருந்து சித்தாந்தம் வந்தது, சித்தாந்தம் வந்ததிலிருந்து பல நூல்கள், கிளை நூல்கள்லாம் வந்தது. இப்படி வழி வழி நூல்கள் தான் எல்லாமே. புரியுதா? மோனம் என்றால் என்ன? ஞானத்துக்கு மேற்பட்ட ஒரு முடிவும் இல்லை என்று அறிவதாகும். இப்போ நான் எடுத்த சப்ஜெக்டுக்கு இதெல்லாம் பொருத்தமாக வரும். வித்தை என்றால் என்ன? வித்தைன்னா கல்வி. எல்லாவற்றையும் கற்று மெய்ஞானத்தை கண்டு உணர்வதாம். உண்மை ஞானம், மெய்ஞானன்றது உண்மை ஞானத்தை கண்டு உணர்றது தான் கல்வி. இந்த மற்ற சாகும் கல்வி, இது சாகா கல்வி. தெரியுதா?
மித்தை என்றால் என்ன? மித்தைன்றது மாயை, பொய். மயக்கத்தால் உண்டாகிய சுகதுக்கங்களை உண்டென்னும் வேறுபாடு நிலையாகும். அதனால் இதெல்லாம் மயக்கத்தால்னாக்கா அந்த மாயினால் வேறுபட்டு நினைக்கிறோம், எல்லாமே வேறுபட்டு நினைக்கிறோம். சரிதா? அதனால் வந்து மித்தைன்னு சொல்கிறாரு. சித்து என்றால் என்ன? அறிவு. சித்துன்னா அறிவு. நனவு கனவு சுழுத்தி எனும் அவத்தை உண்மை என்று நம்பியிருக்கும் ஜீவசாட்சியாக உள்ள கூடஸ்த பிரம்மமே ஆகும். கூடஸ்த பிரம்மன்னா நமக்குள்ளே இருக்கிற கூடஸ்தன் பேர், அந்த அறிவுக்கு கூடஸ்தன் பேர். அந்த அறிவு தான் நம்ம இயக்குது. சரிதா? சரி. அது மாதிரி சக்தின்னா இன்பம்னா என்ன, துன்பம்னா என்ன, அன்புன்னா என்ன, நிறைய வருது. சரிதா? அதனால் அது வந்து அப்போது எனக்கு வந்து 73ன்னு நினைக்கிறேன், 75 என்ன வயசு, 80. 2 வருஷத்துக்கு முன்ன 80 வந்தது. அப்போது 2-3 வருஷத்துக்கு முன்ன 80 கேள்வி போட்டு 80 பதில் கொடுக்குறேன். அகவை கோசம் ஒரு நினைவாக இருக்கணும். எனக்கு பிடிச்சது போட்டேன். இதில் நிறைய ஜெராக்ஸ் கூட ஒன்றா எடுத்துங்க, நல்லது அது. நான் சொல்வது உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் திருக்குறளை பார், திருவாசகத்தை பார், திருமந்திரத்தை பாருன்னுவார். ஏன்னா எல்லாமே உண்மை சொல்கிற கருத்து, ஞானத்தை சொல்கிறது. அதனால் நான் சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இந்த நூல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கருத்தாக தான் இருக்கும். அதனால தான் அந்த நூல் vallalar சொல்கிற அதே கருத்து தான் வள்ளுவரும் சொல்கிறார். சரிதா? வள்ளுவரது பொது நூல். அந்த பொது நூல் தான் எல்லாமே. இதுவும் பொது நூல், பெருமாந்தம் பொது நூல். அந்த திருவாசகம் என்பது கொஞ்சம் சைவம் சார்ந்து இருக்கிறது, அவ்வளோதான், முழுமையாக இல்லை. ஏன்னா அங்கே திருப்பெருந்துறையில் பார்த்தீங்கன்னா லிங்கம் கிடையாது, ஆவுடை மட்டும்தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் சார்ந்து இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அந்த பாடல் எல்லாமே ஞானம் உடையது. நன்னும் 10 கோடி அன்றே, ஒரு கோடியில் 101 கூறும் அன்றே, தேடி நின்றே புதைப்போரும் தருவர் நின் சீர் நினைத்து உள் பாடி அந்தோ மனம் வாடி நின்றேன் முகம் பார்த்தருளே. இது ஒன்றாம் திருமொழியில் வருது. நாடி நின்றே நினை நான் கேட்டு கொள்வது. பெருமான் வேண்டாரு. யார் நாடி நிற்கிறாரு? பெருமானை நாடி, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நாடி நிற்கிறார். அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, நன்னும் 10 கோடி அன்றே, இவ்வளோ இது வேணும்னு நான் கேட்கல, அது வேணும் இவ்வளோ வேணும்னு கேட்கல. ஒரு கோடியில் 101 கூறும் அன்றே. ஒரு கோடியில் எத்தனை இருக்குது? 100. அதில் அதுவும் கூட கிடையாது. நான் கேட்கறது தேடி நின்றே புதைத்து போம் அப்படின்னா, தேடி நின்றே புதைப்போர் உந்து அவர் நின் சீர் நினைந்து உட்பாடி அந்தோ மனம் வாடி நின்றேன் முகம் பார்த்த அருளே. தேடி நின்றே புதைப்போரும் இல்லை புதைப்போர்தம் தேடி நின்றே புதைப்போரும் இப்போ வந்து அவர் நின் சீரடி நினைத்து, அதாவது தேடி நின்றே புதைப்போரும், அதாவது இறைவனை தேடி உள்ளே வந்து கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே இறைவனை நினைப்போர் கூட தியானத்தை சொல்கிறார். நினைப்போரும் நின் சீர் நினைந்து உட்பாடி அந்தோ மனம் வாடி நின்றேன் அப்படின்னார். நின் சீர் நினைந்து, உன்னுடைய சிறப்பெல்லாம் நான் நினைந்து பாடி அந்தோ மனம் வாடி நின்றேன். அதனால் உன்னுடைய எவ்வளோ சிறப்பு இருக்குது, அதெல்லாம் நான் பாடி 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 என் மனம் வாடி வாடி நிற்கிறேனப்பா அப்படின்றார். பாடி பாடி நின்றேன் முகம் பார்த்தருளே, என்னுடைய முகத்தை பாரு அப்படின்னு கேட்குறார். இதில் அதான் நினைக்கிறோம். இதெல்லாம் நான் படிக்கவே இல்லை, இது நான் மொத்தம் படிக்கல. ஆறாம் திருமுறைன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சொல்லிடலாம், இதுங்கிட்ட மனம் சாரலை. ஈங்காரம் படிக்கு வழி ஒளி பொருந்திய வடிவம். sivan வராருன்னா சாதாரணமாக இருக்கும், நமக்கெல்லாம் சாதாரணமாக வரும், நமக்கு தெரியாது. என்ன யார் மனித ரூபத்தில் வருவாங்க, நல்லது செய்துட்டு போவாங்க. அது மாதிரி நமக்கு எவ்வளோ அனுபவத்தில் பார்க்குறோம். ஆனால் அவருக்கு வராருன்னா எப்படி வருவார்? அப்படியே பிரகாசம், அப்படியே ஈங்கார பளிங்கு வடிவு எடுத்து, ஆமாம் பளிங்கு வடிவு எடுத்து என் எதிரே நின்றார். இருந்தருள்க என எழுந்திருந்தேன். எழுந்திருப்பது என்ன? ஆங்காரம் ஒளி என்றார். அப்போது நீ வேறு நான் வேறு நினைக்கிறது எதுன்னா ஆங்காரம். ஆணவ மலம் இருந்தால் தான் நீங்கள் நானுன்ற வேறுபடுத்தி காட்ட முடியும். அது போச்சுன்னா எல்லாமே அவன் பெற்ற குழந்தைகள் எல்லாருமே சகோதர சகோதரிகள். சரிதா? புரியுதா? அதுதான் இங்கே சொல்கிறார்.
இருந்தருள்க என எழுந்திருந்தேன் எழுந்திருப்பதென்ன நீ ஆங்காரம் ஒழி என்றார் ஒழித்தனன். அப்போது நான் தானோ அவர்தானோ அறிந்திலம் முன்குறிப்பை. முன்குறிப்பைன்னு சொல்கிறார். முன்குறிப்புன்னு சொன்னால் முன்னால் வந்து தொடர்பு இருக்கிறத என்னால் தெரிஞ்சிக்க முடியல. அதனால் ஊங்கார இரண்டு உருவம், இரண்டு உருவம் ஒன்றானோம். இரண்டு உருவம் வேறு வேறாக இருக்கிறது ஒன்றாயிட்டோம். ஆங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளி. ரெண்டு பேரும் உறைந்த அனுபவம்ன்றது ரெண்டு பேரும் வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்றது உறைந்த அனுபவம். உறைந்த அண்ணா அதிலேயே தோய்ந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளி. இந்த நிறைந்த பெருவெளியில் நானும் அவரும் ரெண்டும் ஒன்றா. இப்போ இவர் யார்? இறை சொரூபமே. தெரியுதா? அவருடைய பாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா இறை சொரூபமே. ஆனால் இப்போ அவர் யார் அப்படின்னா vallalar நாம் அருட்குருவாக வந்திருக்கார். நம்மளெல்லாம் கடை சேர்க்கணும்னு அருட்குருவாக வந்து இதெல்லாம் உபதேசம் பண்ணி இருக்கிறார். நம்ம கடை தேற்றி மேல் எழுவதற்காக ஒருவர் கூட வரல. மற்றறிவோம் என்று தாழ்ந்திருப்பீரானால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமே. பாடுறாரு இல்லை, அது உன்னால் தடுக்க முடியாது அந்தோன்றார். தடுக்க முடியுமா? அதனால் இப்படி பயமும் உறுத்துறார். ஏன்னா அப்புறம் நீ இப்படியே காலம் தள்ளி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னா மரணம் வந்துடும். அந்தி நேரத்தில் தான் அறிவே விளங்கும். ஊருக்கு போகிற நேரத்தில் நல்ல இளமையாக இருக்கும்போது அப்போ அறிவு விளங்க மாட்டேங்குது. உலகத்திலேயே வந்து உழந்தது அந்த அறிவு. சரியா? நீங்கள்லாம் வந்து ஒரு கேட்கணுன்ற அந்த உணர்வு இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ஒரு பெரிய உணர்வு தான். சரிங்களா? அதனால் நீங்கள்லாம் இது வந்து கேட்டு நான் சொல்வது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்குதா என்றது எனக்கு தெரியாது. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள்லாம் வந்து மேலும் மேலும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னன்னா, நீங்கள் மேலும் மேலும் அறிவு பெற்று அந்த மேலான கருத்தை, வள்ளல் பெருமானுடைய கருத்தை எல்லாம் உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அந்த உள்ள அன்பு நிறைந்து இறைவனை வணங்கணுன்றது தான் என்னுடைய குறிக்கோள். அதனால் நீங்கள் வள்ளல் பெருமானும் அதுதான் நினைக்கிறாரு. அதனால் நீங்கள்லாம் வந்து நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது உங்களெல்லாம் காணும்போது பெரும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.